பாஸ்கா காலத்தினுடைய ஏழாவது வாரம் புதன்கிழமை தரப்பட்டிருக்கின்ற நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
வளர்ச்சியையும் உரிமை பேற்றையும் உங்களுக்கு தரவல்ல கடவுளிடம் ஒப்படைக்கிறேன். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபது, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி எட்டு முடிய. அந்நாட்களில் பவுல் எபேசு சபையின் மூப்பர்களிடம் கூறியது: தமது சொந்த இரத்தத்தால் தமதாக்கிக் கொண்ட கடவுளின் திருச்சபையை மேய்ப்பதற்கு தூய ஆவியார் உங்களை கண்காணிப்பாளராக ஏற்படுத்தியுள்ளதால் உங்களையும் மந்தை முழுவதையும் கவனமுடன் காத்து கொள்ளுங்கள். உங்களை விட்டு நான் சென்ற பின்பு கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள் நுழையும் என்பது எனக்கு தெரியும். அவை மந்தையை தப்ப விடாதவாறு தாக்கும். உங்களிடமிருந்து சிலர் தோன்றி சீடர்களையும் தம்மிடம் திசை திருப்பும் அளவுக்கு உண்மையை திரித்து கூறுவர். எனவே விழிப்பாயிருங்கள். மூன்று ஆண்டு காலமாக அல்லும் பகலும் இடைவிடாது கண்ணீரோடு நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அறிவுறுத்தி வந்ததை நீங்கள் நினைவிற்கொள்ளுங்கள். இப்போதும் நான் உங்களை கடவுளிடம் ஒப்படைக்கிறேன். அவரது அருள் வார்த்தைக்கும் கட்டுப்படுவீர்களாக. அவ்வார்த்தை வளர்ச்சியையும் தூயோர் அனைவருக்கும் உரிய உரிமை பேற்றையும் உங்களுக்கு தரவல்லது. எவருடைய பொன்னுக்கோ வெள்ளிக்கோ ஆடைக்கோ நான் ஆசைப்பட்டதில்லை. என்னுடைய தேவைகளுக்காகவும் என்னோடு இருந்தவர்களுடைய தேவைகளுக்காகவும் இந்த என் கைகளே உழைத்தன என்பதை நீங்கள் அறிவீர்கள். இவ்வாறு பாடுபட்டு உழைத்து நலிவுற்றோருக்கு துணை நிற்க வேண்டுமென்று அனைத்திலும் உங்களுக்கு வழிகாட்டினேன். அதோடு பெற்றுக்கொள்வதை விட கொடுத்தலே பேருடைமை என்று ஆண்டவர் இயேசு கூறியதை நினைவு கூறுங்கள் என்றும் கூறினேன். இவற்றை சொன்னபின் அவர் முழந்தாள் படியிட்டு அவர்கள் எல்லாரோடும் சேர்ந்து இறைவனிடம் வேண்டினார். பின் எல்லாரும் பவுலை கட்டி தழுவி முத்தமிட்டு கதறி அழுதனர். இனிமேல் நீங்கள் என் முகத்தை பார்க்க போவதில்லை என்று அவர் கூறியது அவர்களுக்கு மிகுந்த வேதனை அளித்தது. பிறகு அவர்கள் கப்பல் வரைக்கும் சென்று அவரை வழி அனுப்பி வைத்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் அறுபத்தி எட்டு. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகில் உள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகில் உள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
கடவுளே, உம் வல்லமையை காட்டியருளும். என் சார்பாக செயலாற்றிய கடவுளே, உம் வல்லமையை காட்டியருளும். எருசலேமில் உமது கோவில் உள்ளது. எனவே அங்கு அரசர் உமக்கு காணிக்கை கொணர்வர்.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை. உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பதினேழு, வாக்குகள் பதினொன்றிலிருந்து பத்தொன்பது முடிய. இயேசு வானத்தை அன்னார்ந்து பார்த்து வேண்டியது: தூய தந்தையே, நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்தருளும். நான் அவர்களோடு இருந்தபோது நீர் எனக்கு தந்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்து வந்தேன், நன்கு பாதுகாத்தேன். அவர்களுள் எவரும் அழிவுறவில்லை. மறைநூலிலே எழுதியுள்ளது நிறைவேறும் வண்ணம் அழிவுக்கு உரியவன் மட்டுமே அழிவுற்றான். இப்போது உம்மிடம் வருகிறேன். என் மகிழ்ச்சி அவர்களுள் நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும்போதே இதைச் சொல்கிறேன். உம் வார்த்தையை நான் அவர்களுக்கு அறிவித்தேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை வெறுக்கிறது. அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டுமென்று நான் வேண்டவில்லை. தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டுமென்றே வேண்டுகிறேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். உமது வார்த்தையே உண்மை. நீர் என்னை உலகிற்கு அனுப்பியது போல் நானும் அவர்களை உலகிற்கு அனுப்புகிறேன். அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவர்களாகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, தந்தையை நோக்கி இயேசு ஜெபித்தார் என்பதை நாம் வாசிக்க பார்த்தோம். அந்த ஜெபம் எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக, நாம் ஒன்றாய் இருப்பது போல ஒப்படைக்கப்பட்டவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக என்கின்ற இந்த வேண்டுதலை முன்னிறுத்தியே இயேசு தந்தையை நோக்கி ஜெபித்தார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இந்த நாளிலே கொடுக்கப்பட்ட முதலாவது வாசகத்திலே பவுலடிகளார் எபேசு சபையினுடைய மூப்பர்களிடம் கூறிய வாக்குகள் நமக்கு முதலாவது இன்றைய நாளினுடைய வாசகமாக தரப்பட்டது. இருபதாவது அத்தியாயத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். நான் விட்டு சென்ற பின்னர் கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள் நுழையும் என்பது எனக்கு தெரியும். மந்தையை தப்ப விடாதவாறு அது தாக்கும். உங்களிடமிருந்து சிலர் தோன்றி சீடர்களையும் தம்மிடம் திசை திருப்பும் அளவுக்கு உண்மையை திரித்து கூறுவர் என்று கூறப்பட்ட அந்த வார்த்தையை நாம் இங்கு இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். அன்பிற்கினியவர்களே, ஓநாய்களினுடைய கூட்டம் இன்றைக்கு மந்தையை சிதறடித்துக் கொண்டிருக்கின்றது என்பது உண்மையே. அன்று பவுலடிகளார் பயந்தவாறு இன்று மந்தை பலவாறு பல காரியங்களால் சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பது உண்மையாயிருக்கிறது. ஒரே ஆயன், ஒரே மந்தை, ஒன்றாய் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாடு எல்லாம் இல்லாமல் பிரிந்து பிரிந்து செல்லுகின்ற போக்கு இன்றைக்கு அதிகரித்து வருகிறது. இது தீய சக்தியாய் மாறி வருகிறது என்பதை நாம் எல்லாருமே பார்க்கின்றோம். வாழ்விலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த எச்சரிக்கையை உணர்ந்து நாம் ஒன்றாய் இருக்க நாம் தவறினோம் என்றால் அது நமக்கு பாவமாய் மாறுகிறது. நம்முடைய வாழ்வுக்கு அதுவே அழிவை தேடித் தருகிறது என்பதுதான் உண்மையும் கூட. பிரிந்து செல்வது, மந்தையை சிதறடிப்பது, ஆடுகளை திருடுவது என்பது போன்ற செயல்பாடுகள் அனைத்தும் அழிவை பெற்றுத்தருகின்ற செயல்பாடுகள் என்பதை உணர்ந்து வாழ்விலே ஒன்றாய் இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்றாய் இருக்கும்போது உண்மையிலேயே ஆற்றல் மிக்கவர்களாக நம்மால் செயலாற்றிட முடியும் என்பதை இந்த நாள் நம் ஒவ்வொருவருக்குமே சொல்லித் தருகிறது. இந்த சிந்தனையை உள்வாங்கி நாம் ஒவ்வொருவருமே அசை போடுவதற்கான வரம் வேண்டி இந்த நாளை இனிய நாளாய் நாம் மாற்றுவோம். இறையருள் பெறுவோம். ஆமென்.